என்னுடைய பெயர் வந்து செந்தில்குமார். நம்ம கீழ்கதிர்பூர் மதுரை குண்டக்குளம் பகுதியில் விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். அதே சமயத்தில் இந்த பொங்கல் திருநாளை வந்து நம்மளோட விவசாயத்துக்கு வந்து பெருமை சேர்க்கக்கூடிய வகையிலும், விவசாயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கிய நண்பனாக இருக்கக்கூடியது வந்து இந்த மாடுகளும் காளை மாடுகளும் மட்டும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் பண்டைய காலத்தில் வந்து மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம வந்து ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாட்டு வண்டியை பயன்படுத்தி தான் நம்ம வந்து விவசாயத்துக்கு வந்து உறுதுணையாக வந்து அதிகமான வந்து பயன்பாட்டில் வச்சுட்டு இருந்தோம். அந்த வகையில் அந்த மாட்டு வண்டிக்கும் வந்து பெருமை சேர்க்கணும் அப்படின்னு நினச்சி இன்னைக்கு வந்து இந்த பொங்கல் விழா கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த பொங்கல் விழாவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செங்கரும்புனால வந்து 3000 கிலோ எடை உள்ள செங்கரும்புனால வந்து இந்த கரும்பு பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட 3 டன் செங்கரும்பு உள்ள ஒரு கரும்புல வந்து இந்த வடிவமைப்பை பண்ணியிருக்கோம். இது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நமக்கு நாகரிகம் வளர்ந்துருக்கு. வேகம் வளர்ந்துக்கும் போது நம்ம மோட்டாரை பயன்படுத்தி விவசாயத்துக்கு வந்து நிறைய கருவிகள் வந்திருக்குது. அதே சமயம் வந்து நம்ம வந்து இந்த பண்டைய காலத்தில் நம்ம பயன்படுத்தப்பட்ட இந்த மாட்டு வண்டியை வந்து இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷனுக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் நம்ம வந்து பழமை மாறாமல் தெரிவிக்கணுன்ற ஒரு வகையில் இந்த சிறப்பு பொங்கலை நாங்கள் வந்து இன்னைக்கு ரெடி பண்ணி பொங்கல் திருவிழா கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த மாட்டினுடைய சிறப்பு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா 4000 ஆண்டுகள், அதாவது கிமு 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து தெற்கு ரஷ்யாவில் வந்து இந்த மாட்டு வண்டி பயன்படுத்தப்பட்டதாக ஒரு ஆராய்ச்சியில் வந்து சொல்லப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து உலக நாடுகளில் வந்து இந்தோனேஷியா, தாய்லாந்து, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள், இந்தியா போன்ற நாடுகளில் வந்து அதிக விவசாயம் செய்யக்கூடிய பகுதியில் இந்த மாட்டு வண்டி வந்து விவசாயத்துக்கு அதிகமாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது வரலாற்றுல சிறப்புமிக்க ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் தமிழர்களுக்கு வந்து இந்த jallikattu, வண்டி ரேஸ் விடுறது, இந்த மாதிரி விளையாட்டுகளும் வந்து நம்முடைய தமிழர்கள் பண்பாட்டில் இருக்குது. அந்த வகையில் இந்த மாட்டு வண்டியை இன்னைக்கு சிறப்பு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு 2 காளை மாடுகளும் மாட்டு வண்டியும் வந்து செங்கரும்புனால செஞ்சுட்டு ஒரிஜினல் மாட்டு வண்டியை வந்து அந்த செங்கரும்புனால வந்து காளை மேலே வந்து வச்சு இந்த பொங்கல் விழா கொண்டாடிட்டு இருக்கோம். இது வந்து தொடர்ந்து நாங்கள் அந்த 5வது வருஷம் இதை பண்ணிட்டு இருக்கோம். கரும்பு பானை பண்ணோம். அது இல்லாமல் வந்து கரும்புல வந்து மோடி பண்ணியிருந்தோம். இதே காளை மாடுகளை பண்ணியிருந்தோம். கரும்பு குடில் பண்ணியிருந்தோம். இன்னும் பல அடுத்து அடுத்து வர பொங்கலில் வந்து சிறப்பான நிகழ்ச்சிகளை பண்ணுவோம்னு சொல்லிக்கிட்டு இந்த நேரத்தில் அனைவருக்கும் என்னுடைய குடும்பத்தை சார்பாகவும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கணும்.